இங்கே பாருங்கள், கடையிலேருந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மீன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தெரியாது, நான் அவர்கிட்ட கேட்கல. வெறும் சிக்கன் மட்டனாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுங்க. அதனால தான் சரி ஓகே மீன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள் மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கடையிலே எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இருக்க பாருங்களேன், இந்த மாதிரி வலு வலு வலுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இதையெல்லாம் வந்து நம்ம வீட்டில் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி பிடிச்சிக்கலாம். இதை வந்து மீன் குழம்பு, மீன் பொரியல் ரெண்டு பண்ண போகிறேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பொரியல். ஏய் ஏ அம்மா, நடுவில் இருக்க எலும்பு எவ்வளோ தடமாக இருக்குது. நான் இன்றைக்கி தான் இந்த மீனை எடுத்திருக்கேங்க. நாங்கள் எப்பயுமே எடுக்கிறது சங்கரா மீன் தான் எடுப்போம். எங்கள் வீட்டுக்காரர் தான் எப்போ பார்த்தாலும் ஒரே மீனாக எடுக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அதனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு இந்த மீன் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தா இது மேலே வந்து ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மையாக இருந்துச்சு. சரி மீன் எதுவும் ரொம்ப கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு சுத்தமாக கழுவணும், அதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு உங்களுக்காக அந்த வீடியோ எடுக்கிறேன். இங்கே பார்த்துக்கோங்க, முதல் டைம் நல்லா இப்படி கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மீனை வந்து எந்த அளவுக்கு கழுவி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து, அதாவது மீன் கவுச்சி சொல்லுவாங்க இல்லையா சாப்பிட்றதுக்கு, அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். ஆல்ரெடி ஒரு ரவுண்டு கழுவியாச்சு, இது ரெண்டாவது ரவுண்டு. பாருங்க, ரெண்டாவது டைம் கழுவுறப்பயுமே தண்ணி பாருங்களேன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே ஒரு மாதிரியா இருக்கா. அதான் சில பேருக்கு வந்து தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ரெண்டு தடவை கழுவிட்டேன். மூணாவது டைம் கல்லுப்பு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உப்பை நல்லா போட்டு அது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் உள்ள அந்த கவுச்சி, அந்த வழுவழுப்பு தன்மை ஒரு மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே வந்து மீன் சாப்பிடாதவங்களோட இந்த மாதிரி சுத்தம் பண்ணி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா செம்மையாக சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் வந்து இப்படி கழுவணும். இதை இப்படி வச்சு என்ன பண்ணணும்னா, அந்த காலத்தில் வந்து மண் சட்டி வச்சு இப்படி தான் உரசுவாங்க மீனை.
ஹாய், இங்கே பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா கலர் பார்த்தீங்களா எப்படி இதாயிடுச்சுன்னு. இப்போ வந்து நல்லா சுத்தமாக இந்த இதிலேருந்து அந்த வழுவழுப்பு தன்மை, அந்த கவுச்சி எல்லாமே ஓரளவுக்கு போயிருச்சு. இப்போ இதை வந்து அலசி எடுத்துக்கலாம், சரிங்களா? நம்ம உப்பு போட்டு எந்த அளவுக்கு வந்து அதை வந்து தேய்ச்சி இது பண்ணுறோமோ அதுக்காக ரொம்ப மீன் பிஞ்சு போகிற அளவுக்கு செஞ்சிடக்கூடாது. பழைய மீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உப்பு போட்டு இந்த தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அப்படியே அந்த கறியெல்லாம் பிதில் பிதிலாக பிஞ்சுக்கிட்டு போயிடும். அதையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சா அந்த அழுக்கு மட்டும் போகும். பழைய மீனாக இருந்தால் இந்த சதையெல்லாம் சேர்ந்து பிஞ்சு போயிடும். அப்போ வந்து ஒரு லிமிட்டோட இது பண்ணிக்கிறணும், கொஞ்சமாக லைட்டாக தேய்ச்சி எடுத்துடணும். எத்தனை தடவை கழுவுனாலும் இந்த நெய்யில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அப்படியே இதாட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஓகே, இதோட இதான் லாஸ்ட்டு அலசு. இதோட அலசி எடுத்து வச்சிடலாம். நான் பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு நல்லாவே சுத்தமாயிருச்சு செம்மையா, சரிங்களா? இதுக்கு மேலே கழுவணும் அப்படின்னா மீன் அவ்வளோதான், மீனாக இருக்காது, மீன் கறியாகிடும். ஓகே, இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.